அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளோட தேசிய சின்னங்கள், அதாவது இந்தியாவின் தேசிய சின்னங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாம் ஃபஸ்ட்டு வந்து தேசிய கொடி பற்றி பார்க்கலாம். தேசிய கொடி மூவண்ண கொடி. இதை வடிவமைத்தவர் ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா நாயுடு. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நெய்யப்பட்டது. இந்த வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நெய்யப்பட்ட முதல் தேசிய கொடி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாளன்று செங்கோட்டையில் ஏற்றப்பட்டது. இந்த செங்கோட்டையில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்மளோட தேசிய கொடியில் உள்ள மூன்று வண்ணங்களும் சம அளவில் கிடைமட்டமாக இருக்கும். ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொன்றை வந்து குறிக்கும். காவி நிறம் தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்கும். பச்சை நிறம் செழுமை மற்றும் வளத்தையும் குறிக்கும். வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கக்கூடியது. அடுத்து நடுவில் அசோக சக்கரம் ஒன்று இருக்கும். அது வந்து கருநீல நிறத்தில் இருக்கும். அசோக சக்கரம் அறவழி மற்றும் அமைதியை குறிக்கும். அடுத்து நம்மளோட தேசிய கொடியின் நீள அகலம் 3:2 என்ற விகிதத்தில் இருக்கும். நடுவில் உள்ள அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டதாக இருக்கும். அடுத்து நம்மளோட தேசிய லட்சினை. தேசிய லட்சினை நான்முக சிங்கம். இது வந்து சார்நாத் அசோக தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் தான் வந்து இந்தியாவின் தேசிய லட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ அப்படின்னா 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாளன்று. அடுத்து இந்த தேசிய லட்சினை வந்து மேற்பகுதி, அடிப்பகுதி என இரண்டு பகுதிகளை கொண்டிருக்கும். மேற்பகுதியில் 4 சிங்க உருவங்கள் ஒன்றுக்கொன்று பின்பக்கமாக பொருந்தி இருக்குமாறு வட்ட வடிவமான ஒரு பீடத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். நம்மளோட லட்சணையில் 3 சிங்க உருவங்கள் மட்டுமே காண இயலும். ஏன்னா ஒன்று வந்து பின்னாடி மறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் தேசிய லட்சினை. அடுத்து இதன் அடிப்பகுதியில் குதிரை, யானை, காளை மற்றும் சிங்க உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு உருவங்களுக்கு இடையேயும் நம்மளோட தர்ம சக்கரம், அதாவது அசோக சக்கரம் வந்து அமைந்திருக்கும். அடுத்து இதன் அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே என எழுதப்பட்டிருக்கும். இதன் பொருள் வந்து வாய்மையே வெல்லும் என்பதாகும். அடுத்து இது எங்கெங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னா இந்திய ரூபாய் மற்றும் தேசிய ஆவணங்களிலும் பொறிக்கப்படுகிறது. அடுத்து அசோகர் காலத்தில் உள்ள சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா சாரநாத் அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்படுது. அடுத்து நம்மளோட தேசிய கீதம். தேசிய கீதம் ஜனகணமன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இதோட இந்தி மொழியாக்கம் ஜனவரி 24, 1950ஆம் ஆண்டு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாரால் அப்படின்னா இந்திய அரசமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து நம்மளோட தேசிய கீதத்தை 52 வினாடிகள் வந்து பாட வேண்டும். இசையமைக்கிறதுனால 52 வினாடிகள் வந்து இசையமைக்க வேண்டும். பாடும்போது எவ்வித அசைவுமின்றி நேராக நிமிர்ந்து நிற்கணும். இந்த தேசிய கீதம் முதன் முதலாக எங்கே பாடப்பட்டது அப்படின்னா 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் முதன் முதலாக பாடப்பட்டது. அடுத்து தேசிய பாடல். தேசிய பாடல் வந்து வந்தே மாதரம். இதனை எழுதியவர் வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இப்பாடல் வந்து ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்ல இருந்து எடுக்கப்பட்டது. வந்தே மாதரம் பாடலின் முதல் பத்தி விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்ததுனால தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பளிக்கப்படுகிறது என அரசியல் சட்டமன்ற தலைவரும் மேனாள் குடியரசுத் தலைவருமான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அடுத்து தேசிய உறுதிமொழி. தேசிய உறுதிமொழி வந்து இந்தியா எனது தாய்நாடு என தொடங்குகிறது. இதனை வந்து பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் என்பவர் தெலுங்கில் எழுதினார். அடுத்து தேசிய நுண்ணுயிரி. தேசிய நுண்ணுயிரி வந்து லாக்டோபேசில்லஸ். இது வந்து பாலிலிருந்து தயிர் உருவாக பயன்படுவது லாக்டோபேசில்லஸ் எனப்படும் டெல்புரிக்கி என்னும் நுண்ணுயிர். இது வந்து தேசிய நுண்ணுயிரியாக 2012ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தேசிய மரம். தேசிய மரம் ஆலமரம். இது வந்து 1950ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பெருமையின் சின்னம் மற்றும் மருத்துவ குணம் கொண்டது. அடுத்து தேசிய மலராக தாமரை 1950ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. சேற்று நீரில் வளர்ந்தாலும் மிக அழகான மலர்களாக மலருது. அடுத்து தேசிய பழம் வந்து மாம்பழம். இது 1950ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து மாம்பழத்தில் விட்டமின் ஏ, சி, டி இது வந்து அதிக அளவில் காணப்படும். பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கப்படுகிறது. அடுத்து தேசிய பறவை மயில். எப்போ அறிவிக்கப்படுதுன்னா 1963ஆம் ஆண்டு தேசிய பறவையாக அறிவிக்கப்படுது. இந்தியாவை தாயகமாக கொண்டது. தோகையை கொண்ட பறவை மயில். அடுத்து புலி. புலி வந்து தேசிய விலங்கு. எப்போ அறிவிக்கப்படுதுன்னா 1973ஆம் ஆண்டு தேசிய விலங்காக அறிவிக்கப்படுது. பூனை இனத்தில் மிகப்பெரியது. உலக மொத்த புலிகளின் எண்ணிக்கையில் 70% வந்து இந்தியாவில் தான் இருக்குது. அடுத்து கங்கையாறு. கங்கையாறு வந்து தேசிய ஆறு. தேசிய ஆறாக 2008ஆம் ஆண்டு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வற்றாத ஆறு. வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் எல்லாமே இந்த ஆற்றங்கரையில் தான் தோன்றி செழுத்தோங்கியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து யானை. யானை வந்து தேசிய பாரம்பரிய விலங்கு. இது வந்து 2010ஆம் ஆண்டு தேசிய பாரம்பரிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆசியாவை தாயகமாக கொண்டது. தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
அடுத்து ஆற்று ஓங்கில். ஆற்று ஓங்கில் வந்து தான் வாழும் ஆற்றின் சூழல் அமைவின் நிலையை உணர்த்தும் கருவியாக செயல்படுது. இது வந்து அருகி வரும் உயிரினங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. இது வந்து கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளில் காணப்படுது. அடுத்து ராஜநாகம். இது வந்து தேசிய ஊர்வன. இது வந்து உலகில் அதிக விஷத்தன்மை கொண்ட பாம்பு. அடுத்து இவை இந்தியாவில் மலைக்காடுகள் மற்றும் சமவெளிகளில் வாழ்கின்றன. இது வந்து கூடு கட்டி முட்டையிடும் இனத்தை சேர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.